குறிப்பிட்டு காட்டுகிறோம். இந்த காவல்துறைக்கு ஏன்னா நாம் ச- சங்கத்தின் சார்பிலே இந்த இடத்திலே ஒரு அட்டவணை வைப்போம். இந்தந்த ஊர்ல இந்தந்த சாதி நடந்திருக்குன்னு சொல்லி மறுக்க முடியுமா? இவர் அதற்கெல்லாம் வழக்கு போட்டு விடுவாரா? அவர்களை சிறையில் அடைத்து விடுவார்களா? இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐம்பத்தாறு தலித் பெண்கள் கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவருக்கு தெரியாதா? பத்திரிகை பார்க்கவில்லையா? இதெல்லாம் கேட்டால் வெகண்டாவாதம் பேசுகிறது. கீழ் சாதிகாரன் கீழ் சாதிகாரன் எல்லாம் சங்கம் வைத்திருக்கிறாரா அப்படி என்று இவருக்குள்ளவே ஒரு தாழ்வு மனப்பான்மை வருகிறது. மிகப்பெரிய ஒரு உளைச்சலுக்கு உண்டாக்கி இருக்கிறார் நேற்று இந்த ஆய்வாளர். எங்களுக்கு ஒன்றும் பயமில்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை தெரியப்படுத்துகிறோம். ஏனென்றால் இன்று தமிழ்நாடு முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சி இடது தொழிற்சங்க மையம் கடுமையான போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறது. இந்திய கவர்மெண்டிடம் ஒரு விமானம் கிடையாது. ஆனால் விமான நிலையம் நிலையத்திற்கு நிலம் கையகப்படுத்துகிறார். இந்த அரசாங்கத்திடம் ஒரு விமானம் கிடையாது. ஒரு அதற்கு எதற்கு விமான நிலையத்திற்கு விவசாயிகளுடைய நிலத்தை கையகப்படுத்த வேண்டும்? விழுப்புரம் மாவட்டம் செய்யாறு பகுதியில சிப்காட் தொழிற்பேட்டை அறிவிக்க அறிவிப்பதற்காக தொழில் பெரும் தொழில் குழுமத்திற்காக நிலத்தை கையகப்படுத்துகிறார். ஸ்டாலின் வரும்போது என்ன வாக்குறுதி கொடுத்தார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிலத்தை கையகப்படுத்த மாட்டோம், நில பாதுகாப்பு சட்டம் கொண்டு வருவோம் சொன்னார். நீ பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரவேணாம், நிலத்தை பறிக்காம இரு. அதுக்கு எதிர்த்து போராடிய விவசாயிகள் மீது ஏழு பேர் மீது குண்டர் சட்டம். குண்டர் சட்டம் யாருக்கு போடுவார்கள்? சாராயம் விற்கிறவன், கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிறவன், பேங்க திருடுறவன், பெண்கள் விரோத செயலில் ஈடுபடுறவன், இந்த நாட்டை அச்சுறுத்துறவன், அவனுக்கு தான் குண்டர் சட்டம். ஆனா குண்டர் சட்டம் எதற்கு? போராடுகின்ற விவசாயிகளுக்கு குண்டர் சட்டம். இது ஜனநாயக ஆட்சியா? அம்பேத்கர் வகுத்து கொடுத்த சட்டத்தின் ஆட்சியா? இல்ல மக்களால் தேர்வு செய்யப்பட்ட நாம் வாக்களித்த அதன் அடிப்படையில் உள்ள ஆட்சியா என்பதுதான் இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தை நாம் கேள்வி கேட்கின்றோம். இது எங்களுடைய ஜனநாயக உரிமை, எங்களுடைய அடிப்படை உரிமை. இந்த உரிமையை யார் பறித்தாலும் நாங்கள் எதிர்த்து போராடுவோம். அதுக்கு ரத்தம் சிந்த தயார், உயிர் தியாகம் செய்ய தயார். நீ என்ன வேணாலும் செய்வ, கேட்பதற்கு ஆள் இல்லை என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். பத்தாண்டுகளுக்கு மேல வேலை செய்கின்ற தூய்மை பணியாளர் உள்ளிட்ட காகித ஆலை எந்த பணி செய்யக்கூடிய பணியாளர்களை நான் பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்ன தூய்மை காவலர் பணி நிரந்தரம் இருக்கிறதா? தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் இருக்கிறதா? எவருக்கும் பணி நிரந்தரம் இல்லை. மாறாக என்ன செய்கிறார் இவர்? பணி நிரந்தரமே கிடையாது.
பணி நிரந்தரமே கிடையாது அப்படி என்று ஒரு அரசாணையை வெளியிடுகிறார். இந்த அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க துப்பில்லாத ஒரு எதிர்க்கட்சி இருக்கிறது சொன்னால் அது அதிமுக. அந்த அதிமுகவும் பிஜேபியும் இப்ப அவர்கள் பேச்சுவார்த்தை இல்லை என்று சொல்கிறார்கள் அண்ணாமலையிடம். நாம் சொல்லுகின்றோம், அது அதிமுக என்பது அது பிஜேபியோட ஒரு சரண்டர் கட்சி தான். அதுக்கு முடிவு ரொம்ப தூரத்தில் இல்ல. ஆனால் உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் உழைக்கும் மக்களுக்காகவும் தூய்மை பணியாளர்களுக்காகவும் இதர தொழிலாளி வர்க்கத்திற்காக தொடர்ந்து நீதிமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் மக்கள் மன்றத்திலையும் கம்யூனிஸ்ட் கட்சி இடது தொழிற்சங்க மையம் இன்று போராடி கொண்டிருக்கிறது. அன்பு தோழர்களே, இந்த ஆட்சி யாருக்கான ஆட்சி? இந்த ஆட்சி ஏழைகளுக்கான ஆட்சி இல்லை. இந்த ஆட்சி உழைக்கும் மக்களுக்கான ஆட்சி இல்லை. இந்த ஆட்சி தூய்மை பணியாளர்களுக்கான ஆட்சி இல்லை. இந்த ஆட்சி முதலாளிகளுக்கான ஆட்சி, முதலாளிகளுக்காக சேவை செய்யக்கூடிய ஆட்சி. அதனாலதான் விவசாயிகளுக்கு அவர் நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் சொன்னால் குண்டர் சட்டம் என்று மிரட்டுகிறார்.